அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யாருக்கு காதல் திருமணம் வெற்றியை தரும், யாருக்கு தோல்வியை தரும். முதல்ல காதல் திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஜாதகத்தில் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒரு லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காதல். ஐந்தாம் இடங்கிறது நம்மளோட மனம் ஒரு விஷயத்தை விரும்புறதுக்கு பேர் தான் காதல். ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம். ஒருத்தருக்கு ஐந்தாம் பாவமும் ஏழாம் பாவமும் தொடர்பாக இருந்தால், அஞ்சாம் அதிபதி ஏழில் இருப்பது, ஏழாம் அதிபதி அஞ்சில் இருப்பது, இல்லை அஞ்சாம் அதிபதி ஏழு கூடியவனுடைய நட்சத்திரத்தில் நிற்பது, ஏழாம் அதிபதி ஐந்து கூடியவனோட நட்சத்திரத்தில் இருப்பது, இப்படி ஏதேனும் ஒரு தொடர்பு, 5 ஏழாம் பாவாதிபதிகள் ஒன்றா சேர்ந்து இருப்பது, இப்படி ஏதேனும் ஒரு தொடர்பு 5 ஏழாம் பாவத்தோட தொடர்பாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் கண்டிப்பாக கைகூடும். ஐந்தாம் இடம் காதல், ஏழாம் இடம் திருமணம். ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் தொடர்பாகும் போது ஒருத்தருக்கு ஈஸியாக காதல் திருமணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடம் ஏழாம் இடத்தோட ரெண்டாம் பாவம் தொடர்பாகும் போது தான் அந்த காதல் திருமணத்தை குடும்பம் அங்கீகரிக்குது. ஒரு குடும்பம் ஒரு காதலை ஏற்றுக்கிட்டு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு ரெண்டாம் பாவமும் சம்மந்தப்படும். ஐந்தாம் இடம் காதல், ஏழாம் இடம் திருமணம், இரண்டாம் இடங்கிறது குடும்ப உறவு. ஒரு உறவு குடும்பத்தில் புதுசாக உள்ள வரணும்னா ரெண்டாம் பாவம் தொடர்பு இருக்கணும். அப்போ இந்த 5 ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டு ரெண்டாம் பாவம் தொடர்பாகும் போது தான் ஒரு ஜாதகத்தில் காதல் திருமணம் ஏற்படுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு மேச லக்கணம் அப்படின்னு வச்சுக்குவோம். மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன், ஏழாம் அதிபதி சுக்கிரன். இப்போ மேச லக்கணத்துக்கு சூரியன் சுக்கிரன் இணைவு இருந்தாவே காதல் திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த மேச லக்கணத்துக்கு சுக்கிரனே ரெண்டாம் அதிபதியாக வர்றாரு. ரெண்டாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவம். ரெண்டாம் இடத்த அதிபதியான சுக்கிரனும், ஐந்தாம் இடத்த அதிபதியான புதனும், ஏழாம் இடத்த அதிபதியான சுக்கிரனும். அப்போ 2 7 ஐந்தாம் பாவம் தொடர்பாகும் போது ஒருத்தருக்கு திருமணம், காதல் திருமணத்தை அந்த குடும்பம் ஏற்றுக்கிட்டு அந்த குடும்ப உறவுகள் முன்னிலையில் கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கு. கிரகமும் ரெண்டு கிரகம் இருக்கு. காதல் திருமணம் அப்படின்னா ரெண்டு கிரக அமைப்பு இருக்கு. செவ்வாய் புதன் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இயல்பாகவே காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் புதன் சேர்க்க படிக்கிற காலத்துல, கல்லூரி போற காலத்துல, வேலைக்கு போற காலத்துல, அப்படி ஏதேனும் ஒரு காலத்துல காதல் திருமணத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. அப்ப செவ்வாய் புதன் சேர்க்கை இருந்து அந்த செவ்வாய் புதன் சேர்க்கை லக்னத்துக்கு மறையாமல் இருப்பது காதல் திருமணத்துக்கு ஒரு சுபமான கிரக சேர்க்கை.
ஒரு லக்னத்துக்கு 6, 8, 12 அந்த செவ்வாய் புதன் தொடர்பு இருந்து, 6, 8, 12 தொடர்பு இருந்தால், செவ்வாய் புதன் சேர்க்கை இருந்தால் அந்த காதலில் நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது. எந்த ரீதியான பாவ சேர்க்கையோ, அப்போ செவ்வாய் புதன் சேர்க்கை 6ஆம் பாவத்திலேயோ 8ஆம் பாவத்திலேயோ 12ஆம் பாவத்திலேயோ இருக்கும்போது அந்த காதல் திருமணத்தில் கடுமையான பிரச்சனைகளை உருவாக்குது. அதே மாதிரி பிரச்சனைக்குரிய கிரக சேர்க்கைன்னு ரெண்டு இருக்கு. ஒன்று ராகு, இன்னொன்று கேது. அப்போ ஒரு ஜாதகத்தில் ராகு கேது சேர்க்க செவ்வாய் புதனோட தொடர்பு இருந்தாலும் இந்த காதல் திருமணத்தில் கடுமையான பிரச்சனைகளை கொடுத்து தான் அந்த காதல் திருமணம் வரைக்கும் போகுது. அப்போ ஒரு பாவகத்தில் 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 7ஆம் பாவம் தொடர்பாக இருக்கணும், அல்லது செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கணும். அப்படி இருந்தாவே அவங்க ஜாதகத்தில் காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ 5ஆம் பாவம் 7ஆம் பாவத்தோட ஒரு அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சேரும்போது, அஷ்டமாதிபதி சேர்க்கை இருந்தால் அந்த 5 7 கூடையவனோட அஷ்டமாதிபதி சேர்க்கை இருக்கும்போது அந்த காதல் திருமணத்தில் அவமானம், கெட்ட பேரு, போலீஸ் ஸ்டேஷன், இப்படி பலவிதமான பிரச்சனைகளை அந்த அஷ்டமாதிபதி கொடுத்துரும். பாதகாதிபதி தொடர்பு இருந்தாலும் இந்த காதல் திருமணத்தில் கடுமையான பிரச்சனைகளை உருவாக்கு. அஷ்டமாதிபதி என்ன செய்வாருன்னா, காதலிச்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே அனைத்து அவமானத்தையும் பண்ணி வைப்பார். ஒரு பாதகாதிபதி தொடர்பாகும் போது என்ன ஆகுதுன்னா, காதலிச்சு கல்யாணம் பண்ணி கல்யாணத்துக்கு பிறகுதான் கசப்பை ஏற்படுத்துது. அப்புறம் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு 5 7ஆம் பாவத்தோட தொடர்பாகும் போது அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் செய்தாலும் அந்த காதல் திருமணத்துல அவமானமோ கசப்போ இல்லாம அந்த காதல் திருமணம் வரைக்கும் போறதில்லை. அப்ப செவ்வாய் புதன் சேர்க்கையோட ராகு கேது சம்பந்தப்படும் போதும் அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் தோல்வியில முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது காதலே திருமணம் வரைக்கும் போகாம அது காதலோட நின்று போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமா இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேர்க்கையும் காதல் திருமணத்தை கொடுக்கும். 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 7ஆம் பாவம் தொடர்பான அந்த காதல் திருமணத்தை குடும்பம் அங்கீகரிச்சு குடும்பம் ஏத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வைக்குது. வெறும் 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் மட்டும் தொடர்பாக இருந்தா அந்த காதல் திருமணம் வரைக்கும் போகாம, அல்லது குடும்ப உறவுகளை சப்போர்ட் பண்ணாம, அல்லது குடும்பம் ஏற்றுக்காம அந்த காதல் திருமணத்துக்கு போகாம காதலோட நின்று போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமா இருக்கு. ஒரு ஜாதகத்துல 5ஆம் பாவாதிபதியும் 7ஆம் பாவாதிபதியும் 12ஆம் பாவத்தோட தொடர்பாயிடுச்சுன்னா அந்த ஜாதகர் குடும்ப உறவுகள் ஒத்துழைப்பு இல்லாம ஓடி போய் திருமணம் பண்றது, பெற்றோர் விருப்பத்தை மீறி திருமணம் பண்றது, அது பெற்றோர் உதவி இல்லாம பெற்றோருக்கு தெரியாம கல்யாணம் பண்றது, இது 12ஆம் பாவத்தோட தொடர்பாகும் போது அந்த திருமணம் வீட்டை விட்டு வெளியேறி கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. அப்ப 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் 12ஆம் பாவத்தோட தொடர்பாயிடுச்சுன்னா அந்த ஜாதகர் தன் குடும்ப உறவுகளுடைய சப்போர்ட் இல்லாம, குடும்ப உதவி இல்லாம, குடும்ப நபர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் பண்றது அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஜாதகத்துல 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் 12ஆம் பாவத்தோட தொடர்பாகுதுன்னாவே நம்மளை மீறி அந்த திருமணம் நடக்க போகுது, அல்லது அது திருமணம் வரைக்கும் போகாம காதலோடவே நின்று போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சம் உண்டு.
ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் புதன் இணைவிருந்து அந்த செவ்வாய் புதன் சேர்க்க 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும், ராகு கேதோட தொடர்பானாலும், பாதகாதிபதி அஷ்டமாதிபதியோட தொடர்பானாலும் அந்த காதலும் திருமணம் வரைக்கும் போகாம காதலோட நின்று போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல காதல் திருமணம் காதலிச்சா அந்த காதல் திருமணம் வரைக்கும் போகுமா அல்லது காதலோடவே நின்று போகுமாங்கிறத ஜோதிட ரீதியாக தெளிவாக கண்டறிய முடியும். அப்போ உங்க ஜாதகத்தில் முதல்ல காதல் திருமணத்துக்கான யோகம் இருக்கா, ஒருவேளை நம்ம காதலிக்கிறோம், அதுல என்ன மாதிரியான பிரச்சனைகளை உருவாகும், எப்படி பெற்றோரோட ஒத்துழைப்போட போய் நம்ம திருமணம் பண்ண முடியுங்கிறத உங்க ஜாதகத்தை பார்த்து தெளிவா முடிவு பண்ணலாம். என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் அல்லது கால் பண்ணலாம். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிவிட்டு உங்கள் சந்தேகத்தை கேள்வியாக கேளுங்க. கட்டாயம் உங்கள் கேள்விக்கான பதில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.